கிண்டி அரசு உயர் சிறப்பு மருத்துவமனையில் புற்றுநோய் மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் தமிழகத்தையே உலுக்கிய நிலையில் தாக்குதல் நடத்திய விக்னேஷின் தாயார் செய்தியாளர்களிடம் பேசினார். கடந்த வருடம் தனக்கு ஏற்பட்ட காய்ச்சல் காரணமாக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது தமக்கு புற்றுநோய் இருப்பது தெரிய வந்ததாகவும், தனியார் மருத்துவமனையில் 3 லட்சம் செலவாகும் என கூறியதால் அங்கிருந்து வெளியேறி அடையார் கேன்சர் இன்ஸ்டிடியூட்டில் இலவசமாக சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம் என்று சுற்று வட்டாரத்தில் உள்ளவர்கள் கூறியதால் அங்கு சென்றதாகவும் கூறினார். ஆனால் 95,000 செலவு செய்த பிறகு பணமில்லாத காரணத்தால் அங்கிருந்து வெளியேறியதாகவும், தனக்கு தெரிந்த செவிலியரின் மூலம் கிண்டி அரசு மருத்துவமனையில் உள்ள புற்றுநோய் மருத்துவர் பாலாஜியை சென்று பார்த்ததாகவும் தெரிவித்த அவர், கிண்டி மருத்துவமனையிலேயே அனுமதி பெற்று அனைத்து சிகிச்சை பெற்றுக்கொள்ள மருத்துவர் பாலாஜி கேட்டதாகவும், ஆரம்பத்தில் புற்றுநோயின் 2ஆம் கட்டம் என கூறிய அவர் பிறகு 5ஆம் கட்டம் என கூறியதாகவும் கூறினார். தாக்குதல் குறித்து விக்னேஷ் காவல்துறைக்கு அளித்த வாக்குமூலத்தில் தாய்க்கு முறையாக சிகிச்சை அளிக்காதது குறித்து டாக்டர் பாலாஜியிடம் கேட்டபோது மருத்துவ செலவுக்கான பணத்தை தருமாறு டாக்டர் கேட்டதாகவும், தன்னை கீழே தள்ளிவிட்டதாகவும், அதனால் கத்தியால் குத்தியதாகவும் கூறியுள்ளார்.